ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனாவுக்கு வந்து பாராட்டு விழா நடத்துறதுக்காக ஒருத்தவங்க வந்து லெட்டர்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அதாவது அதாவது இன்விடேஷன் கார்டு. இது பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது ஜானகி வந்து நேராக ரகுராம் கிட்ட, எங்க நம்ம பொண்ணுக்கு பாராட்டு விழா நடத்துறதுக்காக இப்படி பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க பாருங்க, நம்ம எல்லாரையும் குடும்பத்தோட வர சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து அந்த இடத்துல அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. எங்க உங்ககிட்ட தாங்க பேசிட்டு இருக்கேன், நீங்க தானே நம்ம பொண்ணு ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணு ஜெயிச்சு நம்ம குடும்பத்துக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்துருக்காங்க. அதை முன்னிட்டு தான் இந்த பாராட்டு விழாவை நடத்த போறாங்களா, இந்தாங்க இதை பாருங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னதும் உடனே அந்த பத்திரிகையை வாங்கி தூக்கி எறிஞ்சிட்றாங்க ரகுராம். இதை பார்த்து ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னாச்சுங்க, ஏங்க இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு பேசாம அமைதியா இருக்கானேங்கிறதுக்காக நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, இங்க பாரு எப்போ அவ இந்த வீட்டை விட்டும் என்னை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனாலோ அப்போவே அவளுக்கும் எனக்கும் எல்லா பந்தமும் முடிஞ்சு போச்சு அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க அவ நம்ம பொண்ணுங்க, அவ தப்பு பண்ணலைங்க அப்படின்னதும் அவ தப்பு பண்ணல ஜானகி, ஆனா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணதுதான் மிகப்பெரிய தப்பு. இங்க பாரு உன் பொண்ணுக்கும் எனக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சு, ஊருக்குள்ள தலை காட்ட முடியல, வார போறவன் எல்லாரும் என்ன வளர்ப்பு இதான் உன் வளர்ப்பான்னு அந்த புவனேஸ்வரி கூட என்ன நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டுட்டு போறா. என்னால பதில் சொல்லவும் முடியல, என்கிட்ட அதுக்கிட்ட பதிலும் இல்லை. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, அவ நான் வேணான்னு தானே அந்த கதிர் கூட போனா அப்படின்னா என்னை விட அந்த கதிர் தானே முக்கியம். இனி எல்லாத்தையும் அவனே பார்த்துக்கட்டும், பேர் புகழ் எல்லாத்தையும் அவனே வாங்கிக்கட்டும். இனி எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போ அப்படின்னு கத்தினதும் ஜானகி பத்திரிக்கையை எடுத்துட்டு அழுதுட்டே வெளியில வராங்க. ஒட்டுமொத்த பேரும் நிக்காங்க. அப்போ நம்ம சிவா, மாயாலா என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்னு போதும் அவரு ரொம்ப நொந்து போயிருக்காரு த நொந்து போயிருக்காரு மாயா. தனாவுக்கும் அவருக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. போதாததுக்கு கோவில்ல வச்சு அந்த புவனேஸ்வரி வேற அவரை அவசி அசிங்கப்படுத்திருக்கா அப்படின்னதும் அண்ணி எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி தான் அண்ணி, அவளோ ஒண்ணுல ஒண்ணு பண்ணாதான் சரி வரும் அப்படின்னதும் இல்லை சிவா, நாம இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எப்பவும் தன்னோட பொண்ணு பொண்ணுன்னு என் புருஷன் சொல்லிட்டு இருப்பாரு. தனா ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்போ தனாவை பாராட்டு விழா நட தனாவுக்கு பாராட்டு விழா நடத்த போறாங்கன்னதும் அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. எனக்கு நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாம் நம்ம ரகுராம் வெளியில வராங்க.
உடனே பாட்டியெல்லாம் வந்து என்னப்பா அது, அவ நம்ம பொண்ணு, இன்னைக்கு நம்ம குடும்ப தலை நிமிர்ந்து நிற்கினா அதுக்கு அவ தான் நிப்பா காரணம். இப்படி பாராட்டு விழாவுக்கு போக முடியாதுன்னா என்னப்பா ரகு அப்படின்னு போதும். அம்மா இங்கே பாருங்கம்மா, என் வளர்ப்பு தப்புன்னு ஊரில் இருக்கிறவன் எல்லாரும் பேசுகிறாம்மா. நேற்று ப எனக்கு கௌரவத்தை தேடி கொடுத்தா அதே பொண்ணு தான் இன்னைக்கு எனக்கு அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா என்னால் வெளியே தலை காட்ட முடியும்? இங்கே பாருங்க, அதெல்லாம் முடியாதுமா, நான் வரப்போகிறதும் இல்லை. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த வீட்டில இருந்து ஒருத்தங்க கூட அந்த பாராட்டு விழாவுக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற யாரும் முக்கியம் இல்லைன்னு தான் அந்த கதிர் கூட ஒண்டியா போயிருக்கா. அதனால அந்த கதிர் மட்டுமே அந்த பாராட்டு விழாவுக்கு போகட்டும். ஒரு வேளை என்ன மீறி இந்த வீட்டில இருந்து யாராச்சும் போனா போனதாவே இருக்கணும், மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. அதே போல நானும் உங்களுக்கு உங்களை தலை மூடிட்டேன்னு அர்த்தம், உங்களுக்கு எனக்குமான பந்தமும் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அப்படின்னுட்டு ரகுராம் உள்ள போனதும் உடனே சிவா வந்து என்னம்மா அது அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது, இங்க பாருங்க உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், என் புள்ள சொன்னா அது சொன்னதுதான், அவனோட பேச்சில இருந்து அவன் பின்வாங்க மாட்டான். அதனால நாம எல்லாரும் போட்டிக்கு போகாம அந்த பாராட்டு விழாவுக்கு போகாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னுட்டு ரமணி பாட்டி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பாருங்க நீ அதான் எல்லாம் அண்ணன் சொல்லிட்டார்ல, அதை மீறியும் போனா அவ்வளோதான் அண்ணி, ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள், அதுக்கப்புறமா நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னுட்டு பத்மா பார்வதியும் கிளம்பினதும் இந்த பக்கம் மாயா ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, என் பொண்ணுக்கான பாராட்டு விழாவை என்னால் பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து நேராக தனாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி உனக்கு பாராட்டு விழா நடத்துறதுக்காக இன்விடேஷன் கார்டு தந்திருக்காங்க அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மாயா சொல்கிற அப்படின்னா குடும்பத்தோட எல்லாரும் வருவீங்களா அப்படின்னதும் உடனே ரகுரா பேசின நடந்த எல்லா விஷயத்தையும் மாயா சொன்னதும் தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன மாயா சொல்கிற அப்படின்னா யாருமே இங்கே வரமாட்டீங்களா அப்படின்னா நானும் பாராட்டு விழாவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் இங்கே பாரு உன்னையும் நம்ம குடும்பத்தையே மதிச்சு கோப்பட்டிருக்காங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளியாட்களுக்கு தெரியக்கூடாது தனா, அதனால கண்டிப்பா நீ போகணும், இது பெரியப்பாவோட ஆசை, அவரு வரலன்னா என்ன, ஆனா நீ அவரு ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவரு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அந்த கஷ்டத்துக்காச்சும் நீ போயே ஆகணும் அப்படின்னதும் ஆனா என் அப்பா அம்மா வரமாட்டாங்களே மாயா அப்படின்னு தனா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினதும் இங்க பாரு அவங்கள எப்படியாச்சும் நான் வர வைக்கிறேன், ஆனா நீ போகாம மட்டும் இருந்துராத அப்படின்னதும் உடனே தனாவும் விஷயத்த கதிர்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில வந்து பாராட்டு விழாவுக்கு போறதுக்காக எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா நம் அதாவது நம்ம மாயாவும் ஜானகியும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து இங்கே பாருங்க பெரியம்மா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர சாக்கில் பேசாமல் போயிட்டு வந்துடலாம், மாயா மாட்டிக்கிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க பெரியம்மா, அங்கே நாம போக இல்லைன்னா பாராட்டு விழாவிலேயே தானா கலந்துக்க மாட்டா, பரவாயில்ல நம்ம அம்மாவாச்சும் வந்துட்டான்னு சந்தோஷப்படுவா, அதனால நம்ம எப்படியும் நீங்கள் வழமை போல கோவில் போகிறதானே, அதனால போய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகியும் வேற வழி இல்லாமல் சரி அப்படின்னு ரெடி ஆயிட்டு வராங்க. அப்போ பத்மா பார்வதி பாட்டியெல்லாம் வெளியில வந்ததும் உடனே நம்ம ஜானகியை தடுத்து நிறுத்துறாங்க. அண்ணி எங்க கிளம்பிட்டீங்க? இங்க பாரு எங்க கிளம்புவேன், கையில என்ன இருக்கு, நான் கோவிலுக்கு போறேன், மனசே சரியில்லாம இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம பாட்டியும் வந்து இங்க பாரு அவக்கு கோயிலுக்கு போறதுக்கு உரிமை இல்லையா பத்மா, அவன் கேள்வி கேட்டுட்டு இருக்க, சரி ஜானகி நீ போயிட்டு வா அப்படின்னதும் உடனே மாயாவும் கிளம்புறாங்க. இந்த மாயாவும் ஜானகியும் போறதை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, ஒரு வேளை கண்டிப்பா அவங்க எல்லாரும் பாராட்டு விழாவுக்கு தான் போகணும்க்கா அப்படின்னு பார்வதி சொன்னதும் அதான் எனக்கும் சந்தேகமா இருக்கு, போனா நமக்கும் நல்லதான், அன்னைக்கிட்ட மாட்டி விட்டு இவங்களே விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு பத்மா பார்வதி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மணியும் சிவாவும் திட்டம் போடுறாங்க. சே என்ன மச்சான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம பொண்ணு தனாவுக்கு பாராட்டு விழா நடக்க போகுது, யாருமே போகாம இருந்தா நம்ம தனா ரொம்ப வருத்தப்படுவா மச்சான் அப்படின்னு போது என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நம்ம வேலைக்கு நம்ம மில்லுக்கு போறோம்னு சொல்லிட்டு பேசாம நாமளாச்சும் நம்ம தனாவோட பாராட்டு விழாவுக்கு போகலாம் மச்சான் அப்படின்னு மணிசிவா திட்டம் போட்டுட்டு அவங்களும் இங்க பாருடி வெளியில எங்களுக்கு மில்லில் ஒரு வேலை இருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு மணியும் சிவாவும் கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் பேத்தி பாவம், யாருமே இந்த வீட்டுல இருந்து அவளோட பாராட்டு விழாவுக்கு போகல, அட்லீஸ்ட் நாமளாச்சும் போகணும் அப்படின்னுட்டு பாட்டி என்ன பண்றாங்கன்னா வெளியில வந்து நேரா எல்லார்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எனக்கு இந்த வீட்டுல அடுத்தடுத்த பிரச்சனைகள் நடக்கிறதால ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால நான் கோவிலுக்கு கிளம்புறேன் அப்படின்னதும் ஐயோ அம்மா தனியே எங்க மணி கிளம்புற, அதான் ஜானகி எண்ணி போனாங்கல்ல அவங்க கூடவே போக வேண்டியதுதானே அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. உடனே அந்த இடத்துல பாட்டி வந்து ஐயோ இப்ப நம்ம தனியா போறதே பெருசாக்கா இருக்க போகுதே அப்படின்னுட்டு பாட்டி வந்து யோசிக்கிறாங்க. இங்க பாரு ஜானகி போன கோயிலுக்கு தான் நானும் போக போறேன், அங்க ஜானகி இருப்பாள், வரும்போதோ அவ கூடவே வந்துடுறேன், யாரும் வர வேணாம் அப்படின்னுட்டு பாட்டி பாட்டுக்கு கிளம்பினதும் என்னக்கா இது ஒவ்வொருத்தங்களா வீட்டை விட்டு வெளியில போயிட்டு இருக்காங்க, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னுட்டு பத்மா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் என்ன பண்றாங்கன்னா ரெடி ஆயிட்டு வராங்க. நம்ம தனா கூட இருந்த நினைவுகளை நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
நீ என்னோட பொண்ணுமா, எக்காரணத்தை கொண்டும் அந்த நாய் கதிருக்கு ஒன்று நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உன் பாராட்டு விழாவில் நான் இப்போ கலந்துக்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன் தானா, இருந்தாலும் நான் உன் பாராட்டு விழாவில் கண்டிப்பாக கலந்து கொள்வேன், ஏன்னா நீ என்னோட பொண்ணு அப்படின்னுட்டு ரகுராம் வந்து ரகசியமாக பார்க்கறதுக்காக ரெடியாகி கிளம்புறாங்க. அப்போது பத்மா வந்து அண்ணன் எங்கிட்ட கிளம்பிட்டீங்க அப்படின்னதும் எனக்கு வெளியில முக்கியமான வேலை இருக்கு, ஏன் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்னதும் அப்படி இல்லைன்னு வீட்டில் யாருமே இல்லை, நாங்கள் அவ்வளோ தான் நிற்கோம் அப்படின்னதும் ஏன் மற்றவங்களாம் எங்க அத்தையும் அம்மாவும் ஜானகி அத்தையும் ஜானகி அண்ணியும் கோவில் போயிட்டாங்க, இவரும் சிவாவும் வேலை விஷயமா மில்லுக்கு போயிருக்காங்க அப்படின்னதும் ஆகா இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு ரகுராமும் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம தனாவோட பாராட்டு விழாவுக்கு கிளம்புறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா இல்லை ஒட்டுமொத்த குடும்பமும் ரகசியமாக போய் நின்று பார்க்க போகிறாங்க. ஸோ செம காமெடியாக இருக்க போகுது. வாங்க.